தூக்கம் வரல, இன்சோம்னியா இருக்குது, நைட் ஆனால் தூங்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு தூக்கத்துக்கு முன்னாடி செய்கிற ஒரு பயிற்சி சொல்லித்தரேன். அண்ட் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா இருந்தால் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு, எனக்கு தூக்கம் வரணும், நான் நல்லா இருக்கணும், நான் கடவுள் சொல்படி கேட்குறேன்னு ப்ரே பண்ணிவிட்டு, கடவுள் சொன்னபடி உங்களோட வாழ்க்கை முறையவும் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக்கிட்டு இப்போது நான் சொல்கிற ப்ராக்டிஸை பண்ணுங்கள். கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை வயிறு வரைக்கும் இழுங்க. டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங். 6 கவுண்ட் இழுங்க, 6 கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்க, 9 கவுண்ட் வெளியில் விடுங்க. அந்த மாதிரி 7 தடவை பண்ணுங்க. பொறுமையாக செய்யணும். இப்போ 3வது தடவை செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்க. ரொம்ப பாசிட்டிவ் எண்ணத்தோட படுத்து தூங்க. படுத்து தூங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, பிடிச்சது, உங்களுக்கு அன்பு வர்ற மாதிரி ஒரு நிகழ்வு, இதையெல்லாம் நினச்சிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக தூக்கம் நல்லா வரும். நன்றி.